வணக்கம். ஏன் சில பேர் எவ்வளவு சம்பாதிச்சாலும் கடைசி வரைக்கும் கஷ்டப்படுறாங்க? ஆனா சில பேர் கம்மியா வேலை செஞ்சாலும் கோடீஸ்வரன் ஆகுறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு சீக்ரெட் இருக்கு. rich dad poor dad புக்ல வர்ற அந்த ரெண்டு அப்பாக்களுக்கு நடுவுல இருந்த ஒரே ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கிட்டா நீங்க பணக்காரங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னு இந்த வீடியோல டீடைல்டா பாப்போம். விதி 1: சேமிப்பை விட வருமானத்தை உயர்த்துறதுதான் கெத்து. நண்பா, காசை சேமிக்கிறது ரொம்ப முக்கியம்தான், அதுல மாற்று கருத்தே இல்ல. அது உனக்கு ஒரு ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்கும். ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோ, வெறும் சேமிப்பை மட்டும் வச்சுக்கிட்டு நீ பெரிய ஆளாக முடியாது. நிஜமான கேம் எங்க இருக்கு தெரியுமா? உன் வருமானத்தை, அதாவது இன்கம்ம அதிகப்படுத்துறதுல தான் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, சேமிப்புக்கு ஒரு லிமிட் இருக்கு, ஆனா வருமானத்துக்கு வானமே எல்லை. இத ஒரு சின்ன கணக்கு போட்டு பார்ப்போம். உன் சம்பளம் ரூபாய் 30,000ன்னு வச்சுப்போம். நீ எவ்வளவுதான் கஞ்சத்தனமா வாழ்ந்தாலும் ஒரு மாசத்துக்கு 30,000க்கு மேல உன்னால சேமிக்கவே முடியாது. அதுவும் சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருந்தாதான் சாத்தியம். இது ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. ஆனா இதுவே உன் சம்பளம் 1 லட்சமா இருந்தா நீ அசால்ட்டா 30,000 சேமிக்கலாம். மீதி இருக்கிற 70,000த்துல நீ ஆசைப்பட்ட மாதிரி நல்ல ஹோட்டல்ல சாப்பிடலாம், ஜாலியா ஊரு சுத்தலாம், புடிச்ச ட்ரெஸ் எடுக்கலாம். அதாவது வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டே உன்னால நிம்மதியா சேமிக்கவும் முடியும். சிந்தனையை மாத்துங்க. முடியாதுங்கிற வார்த்தைய தூக்கி போடுங்க.
நம்ம மைண்ட் செட்டை இங்க தான் மாத்தணும். ஏதாவது ஒரு பொருளை பார்த்துட்டு என்னால இத வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி உங்க மூளைய ஆஃப் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலா இந்த பொருளை வாங்கறதுக்கு நான் எப்படி அதிகமா சம்பாதிக்கணும் அப்படின்னு உங்க மூளைக்கிட்ட கேள்வி கேளுங்க. அப்போதான் புது புது ஐடியாக்கள் பிறக்கும். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சொத்து நம்மளோட நேரமும் தெம்பும் தான். இந்த வயசுல இத பயன்படுத்தி எப்படி எக்ஸ்ட்ரா வருமானம் பார்க்கலாம்னு யோசிங்க. நீ ஆயிரத்துல முதலீடு பண்றதுக்கும் லட்சத்துல முதலீடு பண்றதுக்கும் மலையளவு வித்தியாசம் இருக்கு. அதிகமா சம்பாதிச்சு அதிகமா முதலீடு செஞ்சா கூட்டு வட்டிங்கிற மேஜிக்ல நீ கோடீஸ்வரர் ஆகிற வேகம் தாறுமாறா இருக்கும். விதி 2, முதல்ல டிஃபென்ஸ் பண்ணுங்க, அப்புறம் சிக்ஸர் அடிக்கலாம். நண்பா, காசு சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு நாள் மேட்ச் கிடையாது. இது ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி. ரொம்ப நாளைக்கு பிச்சில நின்னு நின்னு விளையாடணும். ஆனா நம்ம ஆளுங்க பண்ற தப்பு என்ன தெரியுமா? எடுத்த உடனே சிக்ஸர் அடிக்கணும்னு ஆசைப்பட்டு கண்ட இடத்துல முதலீடு பண்ணுவாங்க. ஆனா டெஸ்ட் மேட்ச்ல ஆரம்பத்துல பால் பயங்கரமா ஸ்விங் ஆகும். அப்போ நம்ம விக்கெட்டை விடாம தற்காத்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். லைஃப்ல எப்போ என்ன வேணா நடக்கலாம். இந்த 3 விஷயத்தை மட்டும் யோசிச்சு பாருங்களேன். திடீர்னு வேலை போயிட்டா, வீட்ல யாருக்காவது உடம்பு சரியில்லாம போய் பெரிய ஹாஸ்பிட்டல் செலவு வந்தா, குடும்பத்தை தாங்குற தூணா இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகிட்டா, கேட்கவே கஷ்டமா இருந்தாலும் இதெல்லாம் தான் லைஃபோட கசப்பான உண்மைகள். இதையெல்லாம் சமாளிக்க நம்ம கிட்ட ரெண்டு முக்கியமான ஆயுதங்கள் இருக்கணும்.
Emergency fund. திடீர்னு வேலை போயிட்டா என்ன பண்றது? அதுக்காகவே உங்களோட 3 மாசத்துல இருந்து 6 மாச செலவுக்கான காசை தனியா எடுத்து ஒரு ஓரமா வச்சிருங்க. இது எதுக்குன்னா, கஷ்டமான நேரத்துல உங்க பழைய சேமிப்பையோ இல்ல முதலீட்டையோ கை வைக்காம இந்த பாதுகாப்பு வலை உங்களை விழாம தாங்கும். Term insurance. உங்களை நம்பி உங்க குடும்பம் இருக்குன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பா. நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம குடும்பம் ரோட்ல நிக்க கூடாது. அவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் போய் சேரணும். அதுக்கு தான் இந்த டேர்ம் இன்சூரன்ஸ். இதுல நீங்க எடுக்க போற இன்சூரன்ஸ் தொகை எவ்ளோ தெரியுமா இருக்கணும்? உங்களோட வருஷ வருமானத்தை விட 20 மடங்கு அதிகமா இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்க வருஷத்துக்கு 5 லட்சம் சம்பாதிச்சா 1 கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் இருக்கணும். முதல்ல இந்த ரெண்டு பாதுகாப்பையும் ஸ்ட்ராங்கா பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க பயமில்லாம முதலீடு செஞ்சு கோடீஸ்வரர் ஆகிற வேலைய பார்க்கலாம். விதி 3, லேட்டா தொடங்குனா லாஸ் உங்களுக்கு தான். நண்பா, இன்வெஸ்ட்மெண்ட் உலகத்துல பணத்தை விட ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் எது தெரியுமா? அது நேரம், டைம். காம்பவுண்டிங் அப்படின்னு ஒரு மேஜிக் இருக்கு. அத சரியா புரிஞ்சுகிட்டு எவ்வளவு சீக்கிரம் முதலீட்ட ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளவு பெரிய பணக்காரர் ஆகலாம். ஒருவேளை பாத்துக்கலாம் விடுங்கன்னு தள்ளி போட்டீங்கன்னா அதுக்கு நீங்க கொடுக்க போற விலை ரொம்ப அதிகம்.
இத ரமேஷ், சுரேஷ்னு ரெண்டு நண்பர்களோட கதை வழியா பாப்போம். நம்ம ரமேஷ் இவர் ரொம்ப தெளிவு. 21 வயசுல வேலைக்கு போன உடனே முதலீடு செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. வருஷத்துக்கு வெறும் 25,000 ரூபாய் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்றாரு. இப்படி 10 வருஷம், அதாவது அவருக்கு 30 வயசு ஆகிற வரைக்கும் பண்ணிட்டு அப்படியே நிறுத்திட்டாரு. அவர் போட்ட மொத்த முதலீடு வெறும் 2.5 லட்சம் ரூபாய் தான். ஆனா அவருக்கு 60 வயசு ஆகும்போது அந்த பணம் வளர்ந்து 2 கோடி ரூபாய்க்கு மேல நிக்குது. நம்ம சுரேஷ் இவரு கொஞ்சம் ஜாலி டைப். ரமேஷ பார்த்து, என்னடா அதுக்குள்ள வயசானவன் மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு என்ஜாய் பண்ணுடா அப்படின்னு கிண்டல் பண்றாரு. அப்புறம் 31 வயசுல தான் இவருக்கு ஞானோதயம் வருது. சரி நாமளும் பண்ணுவோம்னு வருஷத்துக்கு 60,000 ரூபாய்னு பெரிய தொகைய 30 வருஷத்துக்கு 60 வயசு வரைக்கும் விடாம போடுறாரு. இவர் போட்ட மொத்த முதலீடு 18 லட்சம் ரூபாய். கிளைமேக்ஸ் என்ன தெரியுமா? சுரேஷ் ரமேஷை விட 7 மடங்கு அதிகமா காசு போட்டாரு. 20 வருஷம் அதிகமா கஷ்டப்பட்டாரு. ஆனா 60 வயசுல பார்த்தா ரமேஷ் கிட்ட இருந்த பணத்தை விட சுரேஷ் கிட்ட 5 லட்சம் ரூபாய் கம்மியா தான் இருந்தது. இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? நீங்க எவ்வளவு பெரிய தொகையை முதலீடு பண்றீங்கிறத விட எவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்கிறது தான் முக்கியம். சின்ன வயசுல ஆரம்பிச்சா அந்த பணம் குட்டி போட்டு குட்டி போட்டு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிடும். அதனால நாளைக்குன்னு சொல்லாம இன்னைக்கே ஆரம்பியுங்க.
விதி 4. மத்தவனுக்கு முன்னாடி முதல்ல உனக்கு நீயே சம்பளம் கொடுத்துக்கோ. நண்பா, நாம எல்லாரும் ஒரு தப்பு பண்றோம். மாசம் பொறந்ததும் சம்பளம் வந்ததும் என்ன பண்ணுமோ? முதல்ல வீட்டு வாடகை, அப்புறம் கரண்ட் பில்லு, அப்புறம் ஹோட்டல் செலவு, சினிமான்னு எல்லாருக்கும் காசை கொடுத்துட்டு கடைசியா மிச்சம் இருந்தா சேமிக்கலாம்னு நினைப்போம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? மாச கடைசியில ஒரு பைசா கூட மிஞ்சாது. இத மாத்தத்தான் உலக புகழ்பெற்ற the richest man in Babylon ஒரு சூப்பர் ஐடியா சொல்லுது. அதுதான் பே your self first. இதோட அர்த்தம் என்னன்னா, சம்பளம் உங்க கைக்கு வந்த உடனே மத்த எவனுக்கும் காசு கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு 10% காசை, உதாரணத்துக்கு 20,000 ரூபாய் சம்பளம்னா ஒரு 2,000 ரூபாய கண்ணை மூடிக்கிட்டு ஒரு ஓரமா எடுத்து வச்சிருங்க. ஏன் இதை செய்யணும்? இந்த காசை உங்களுடைய நிதி சுதந்திரத்துக்கான டிக்கெட் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நீங்க தூங்கும்போது கூட உங்களுக்காக உழைக்க போற ஒரே ஆளு இந்த காசு தான். ஆனா இந்த காசை அப்படியே பீரோலையோ இல்ல சாதாரண பேங்க் அக்கவுண்ட்லயோ வச்சிருக்க கூடாது. ஏன்னா பணவீக்கம் அப்படின்னு ஒரு கண்ணுக்கு தெரியாத திருடன் இருக்கான். அவன் மெதுமெதுவா உங்க பணத்தோட மதிப்பை அரிச்சுக்கிட்டே இருப்பான்.
அதனால அந்த திருடங்கிட்ட இருந்து பணத்தை காப்பாத்தி அதை இன்னும் வளர வைக்கணும்னா ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்டுன்னு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அந்த பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா, ஊருக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களோட எதிர்காலத்துக்காக நீங்களே உங்களுக்கு சம்பளம் கொடுத்துக்கிற இந்த ஒரு பழக்கத்தை மட்டும் கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க பணக்காரராகிறதை யாராலையும் தடுக்க முடியாது. நிச்சயமாக நண்பா, த மில்லியனேர் ஃபாஸ்ட் லேன் புத்தகத்தோட அந்த அதிரடியான கருத்தை நம்ம ஊரு இளைஞர்களுக்கு புரியிற மாதிரி கெத்தா ஒரு கதையா பார்ப்போம். விதி 5. 40 வருஷமா இல்ல வெறும் 10 வருஷமா? நண்பா, உன் லைஃப்ல நீ ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய இடத்துல இருக்க. நீ எந்த பாதையை தேர்ந்தெடுக்க போற? 60 வயசுல உடம்புல தெம்பில்லாதப்போ கோடீஸ்வரன் ஆகணுமா, இல்ல இளமையிலேயே கையில காசோட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணுமா? உலகத்துல ரெண்டு விதமான பாதை இருக்கு. ஒன்னு மெதுவான பாதை, த ஸ்லோ லேன், 40 வருஷம். இது நம்ம ஊர்ல எல்லாரும் சொல்ற அதே பழைய கதை தான். நல்லா படி, ஒரு வேலையில சேரு, 40 வருஷம் உழைச்சு ரிட்டையர் ஆகும்போது கோடீஸ்வரன் ஆவு. இதுல இருக்கிற ஒரு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? அந்த வயசுல உன் கையில 2 கோடி இருந்தாலும் உன்னால தெம்பா உலகத்தை சுத்தி பார்க்க முடியாது, உனக்கு புடிச்சத சாப்பிட முடியாது. 2, வேகமான பாதை, த ஃபாஸ்ட் லேன், 10 வருஷம். எம்ஜே டிமார்க்கோ தன்னோட புத்தகத்துல இத பத்தி தான் சொல்றாரு. அடுத்த 5ல இருந்து 10 வருஷம் மட்டும் வெறித்தனமா உழைச்சு ஒரு பிசினஸையோ இல்ல ஒரு சேவையையோ உருவாக்கி இளமையிலேயே செட்டில் ஆகிறது. இது எப்படி சாத்தியம்? Law of affection.
இதுக்கு ஒரு சிம்பிள் கணக்கு இருக்கு. நீ எவ்வளவு அதிகமான பேரோட வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை உருவாக்குறியோ அவ்வளவு வேகமா உன்கிட்ட காசு வரும். உதாரணத்துக்கு 10 லட்சம் பேருக்கு 1 ரூபா மதிப்புள்ள ஒரு சின்ன உதவியை நீ செஞ்சா கூட உன் அக்கவுண்ட்ல 10 லட்சம் ரூபா வந்து நிக்கும். ஆனா ஒரு கசப்பான உண்மை என்ன தெரியுமா? நிறைய பேரு மத்தவங்களுக்காக 40 வருஷம் வேலை பார்க்க தயாரா இருக்காங்க. ஆனா தங்களோட சொந்த கனவுக்காக 5 வருஷம் கஷ்டப்பட தயாரா இல்ல. அதனால என் அட்வைஸ் இதுதான். வேகமான பாதைய உன் லட்சியமா வச்சுக்கோ. அதே சமயம் நம்ம முன்னாடி பார்த்த கூட்டு வட்டி முதலீட்ட ஒரு பேக்கப் பிளானா வச்சுக்கோ. வேகமான பாதையில ஜெயிக்கிறதுக்கு வெறும் ஐடியா மட்டும் போதாது, விடாத செயல் தான் முக்கியம். நீ எடுக்க போற அந்த ஆக்ஷன் தான் உன் அதிர்ஷ்டத்தையே தீர்மானிக்கும். விதி 6. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு ஆக்ஷன் எடுக்கிறியோ அவ்வளவு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். நண்பா, நாம நிறைய பேரை திட்டுவோம். அவனுக்கு என்னப்பா அதிர்ஷ்டம் இருந்துச்சு அதான் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு. ஆனா நிஜம் என்ன தெரியுமா? அதிர்ஷ்டங்கிறது தானா வானத்துல இருந்து விழாது. அது நீங்க எடுக்கிற விடாமுயற்சியோட ஒரு ரிசல்ட் அல்லது சைடு எஃபெக்ட் தான். அதிர்ஷ்டத்தை நம்மால அளக்க முடியாது. ஆனா அது நடக்கிறதுக்கான வாய்ப்பை நம்மால கண்டிப்பா அதிகப்படுத்த முடியும். இத ஒரு கணக்கா பார்ப்போம். ஒருத்தன் வெறும் 10 வீடியோ மட்டும் போட்டுட்டு எனக்கு வியூஸ் வரலையே, அதிர்ஷ்டமே இல்லைன்னு சொல்றான். ஆனா இன்னொருத்தன் விடாம 100 வீடியோ போடுறான். இப்ப சொல்லுங்க, யாருக்கு ஜெயிக்கிற வாய்ப்பு அதிகம்? அந்த 100 வீடியோ போட்டவனுக்கு தான். அதே மாதிரி தான் 10 கம்பெனிக்கு வேலைக்கு அப்ளை பண்றவனை விட 100 கம்பெனிக்கு அப்ளை பண்றவனுக்கு வேலை கிடைக்கிற வாய்ப்பு பல மடங்கு அதிகம். சராசரிகளின் விதி, லா ஆஃப் ஆவரேஜஸ். இதோட சிம்பிள் மேட்டர் என்னன்னா, நீங்க ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சா அந்த சராசரி விதி உங்களுக்கு சாதகமா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆரம்பத்துல 10 தடவை தோத்தாலும் 11வது தடவை ஜெயிப்பீங்க. ஆனா அந்த 11வது தடவை வரைக்கும் நீங்க முயற்சி செஞ்சாதானே ஜெயிக்க முடியும். அதனால எனக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு ஓரமா உட்காராம உங்க செயல்களோட எண்ணிக்கைய அதிகப்படுத்துங்க. ஒவ்வொரு தோல்வியிலையும் ஒரு பாடத்தை கத்துக்கிட்டு அடுத்த அடியை எடுத்து வச்சா ஒரு கட்டத்துல அதிர்ஷ்டம் தானாவே உங்களை தேடி ஓடி வரும்.
ஆனா இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற செல்வத்தை நாம எப்படி அளக்குறோம் தெரியுமா? அங்கதான் ஒரு பெரிய தப்பு நடக்குது. அத நம்ம கடைசி விதியில பாப்போம். விதி 7. பேப்பர்ல இருக்கிற சொத்தை விட கைக்கு வர்ற காசு தான் கெத்து. நண்பா, ஃபினான்ஸ் உலகத்துல நெட்வொர்த் அப்படின்னு ஒரு வார்த்தைய அடிக்கடி கேட்பீங்க. அதாவது உங்ககிட்ட இருக்கிற தங்கம், நிலம், ஷேர் மார்க்கெட் எல்லாத்தையும் கணக்கு போட்டு வர்ற ஒரு தொகை. ஆனா நிஜமான ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் எங்க இருக்கு தெரியுமா? அது கேஷ் ஃப்ளோல தான் இருக்கு. நெட்வொர்த்ல இருக்கிற ஆபத்து, இப்போ ஒருத்தர்கிட்ட 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்குன்னு வச்சுப்போம். அவர் பேப்பர்ல கோடீஸ்வரர் தான். ஆனா அந்த நிலத்துல இருந்து வாடகையும் வராது, அதை நினைச்ச உடனே விற்கவும் முடியாது. இப்போ அவருக்கு ஒரு எமர்ஜென்சினா அந்த 5 கோடி நிலத்தை வச்சுக்கிட்டு ஒரு டீ கூட வாங்கி குடிக்க முடியாது.
என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கே இந்த நிலைமை தான். அவருக்கு நார்த் இந்தியாவுல பூர்வீக சொத்து கோடி கணக்குல இருக்கு. ஆனா அதை சரியா கவனிக்காததால சில வில்லங்கம் வந்து இப்போ அவரால அந்த சொத்தை அனுபவிக்கவே முடியல. கையில கோடி கணக்குல சொத்து இருந்தும் அன்றாட செலவுக்கே அவர் திணறாரு. அதனால நண்பா, உங்க முதலீட்டை ஒரே இடத்துல முடக்கி வைக்காதீங்க. டைவர்சிஃபை. மாசா மாசம் உங்களுக்கு கைக்கு காசு வர்ற மாதிரி எஃப்டி, பாண்ட்ஸ், வாடகை வர்ற மாதிரி வீடு, இப்படி கேஷ் ஃப்ளோ இருக்கிற இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அப்போதான் அந்த பணம் உண்மையிலேயே உங்களுக்காக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். முடிவுரை: இந்த 7 விதிகளை மறந்துடாதீங்க. நண்பா, நாம பார்த்த இந்த 7 விஷயங்களையும் ஒரு வாட்டி ரீவைண்ட் பண்ணி பார்ப்போமா? வருமானத்தை உயர்த்துங்க. சேமிப்புக்கு ஒரு லிமிட் இருக்கு, ஆனா வருமானத்துக்கு லிமிட்டே இல்ல. பாதுகாப்பு முக்கியம். எமர்ஜென்சி ஃபண்ட் மற்றும் டேர்ம் இன்சூரன்ஸ், இதுதான் உங்க விக்கெட்டை விழாம காப்பாத்தும். சீக்கிரம் ஆரம்பிங்க. காம்பவுண்டிங் மேஜிக் நடக்கணும்னா இன்னைக்கே முதலீடு செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்கே சம்பளம். மத்த எல்லா செலவுக்கும் முன்னாடி உங்க எதிர்காலத்துக்காக 10% எடுத்து வைங்க. வேகமான பாதை. 40 வருஷம் உழைக்கிறத விட 10 வருஷம் வெறித்தனமா உழைச்சு சீக்கிரம் செட்டில் ஆக பாருங்க. அதிர்ஷ்டத்தை உருவாக்குங்க. நீங்க எவ்வளவு அதிகமா முயற்சி எடுக்கிறீங்களோ அவ்வளவு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். பணப்புழக்கம். வெறும் பேப்பர்ல கோடீஸ்வரனா இருக்காதீங்க. கைக்கு காசு வர்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த விதிகளை படிக்கிறது மட்டும் போதாது நண்பா, இதை செயல்படுத்த ஆரம்பிச்சாதான் உங்க லைஃப் மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க குடும்பத்தோட ஃபியூச்சரை பாதுகாப்பா ஆக்க பெஸ்ட் டேர்ம் இன்சூரன்ஸ் ஆப்ஷன்களை ஒப்பிட்டு பார்க்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.